அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 26/8/2024 குரோதி வருடம் ஆவணி மாதம் 10ஆம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9 முதல் 10 மணி வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:45 முதல் 2:45 வரை, மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 7:30 9 மணி வரை, குளிகை 1:30 3 மணி வரை, யமகண்டம் 10:30 12 மணி வரை. இன்று உத்திரம் மற்றும் ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:04 சிம்ம லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இதோடு உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா மறக்காமல் நீங்கள் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்திற்கு தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும், நல்ல ஒரு தீர்வு கொடுப்பாங்க. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இனி 12 ராசிக்கான பலன்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கு என தெரிந்து கொள்ளலாம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சுமாரான செயல்களை நடைபெறலாம். இன்று சூழ்நிலை அப்படி காணப்படுகிறது. உங்களுக்கு சாதகமான பலன்கள் காண திட்டமிட்டு முயற்சி செய்ய வேண்டும். இதனால் சூழ்நிலை சீர்பெறும். பணியை பொறுத்தவரை பணியில் நன்மையான பலன்களை காண கடினமாக போராட வேண்டும். என்றாலும் இறுதியில் வெற்றி நிச்சயம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பொறுமையின்றி நடந்து கொள்வீர்கள். உறவில் நல்லிணக்கம் காண பொறுமையான அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு குறைந்து காணப்படுகிறது. தேவையற்ற செலவுகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மூட்டு மற்றும் முதுகு வலியால் பாதிக்கப்படுவீர்கள். ஆரோக்கியமாக இருக்க குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்களில் பொறுமையான அணுகுமுறை தேவைப்படுகிறது. திட்டம் இன்றி இன்று செயலாற்றினால் இழப்புகள் ஏற்படலாம். உறுதியான அணுகுமுறை மூலமாக வெற்றி கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சாதகமானதாக இருக்காது. பணிகளை மேற்கொள்வதில் தாமதம் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை சில விஷயங்களில் துணையுடன் தவறான புரிந்துணர்வு காணப்படலாம். அனுசரித்து போவதன் மூலமாக இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி நிலவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சுமூகமானதாக இருக்காது. அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வது கூட கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நேர்மறை அணுகுமுறை மூலமாக வெற்றி காண்பீர்கள். அணுகுமுறையில் தைரியம் மற்றும் உறுதி காணப்படுகிறது. முக்கிய முடிவுகள் எடுக்க இந்த நாள் உகந்த நாள். பணியை பொறுத்தவரை உங்களுடைய செயல்திறனில் திறமை வெளிப்படும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி நிலவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். சேமிக்கக்கூடிய ஆற்றலும் கணிசமாக உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக இருக்க போகிறது. பெரிய பிரச்சனைகள் எதுவும் காணப்படாது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமையப் போகிறது. புதிய மனிதர்களை சந்தித்து அவர்களுடன் தொடர்பு ஏற்படுத்திக் கொள்வீர்கள். புதிய நபர்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. இது ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும். பணியை பொறுத்தவரை கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியில் உற்சாகம் காட்டி வெற்றி பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நட்பான அணுகுமுறை மேற்கொள்வீர்கள். இருவரும் சேர்ந்து இனிமையான நேரத்தை கழிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சிறப்பானதாக இருக்கும். குடும்பத்துடன் வெளியிடங்களுக்கு செல்ல பணத்தை செலவிடுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக உணர்வீர்கள். திடகாத்திரமாக இருப்பதாக உணர்வீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் விழிப்புணர்வும் எச்சரிக்கையும் தேவைப்படுகிறது. கோவிலுக்கு செல்வதன் மூலமாக ஆறுதல் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை திறமையாக ஆற்ற திட்டமிட வேண்டும். உங்களுக்கு நன்மதிப்பிற்கு பங்கம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. சிறிது விழிப்புடன் இருப்பது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பிணக்கு கொள்வீர்கள். இந்த போக்கை தவிர்ப்பதன் மூலமாக உறவில் நல்லிணக்கம் காண முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமையில் அதிர்ஷ்டம் குறைந்து காணப்படுகிறது. பண தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள சிறிது போராட வேண்டியிருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம். எண்ணெய் உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு தடைகளை சந்திக்க நேரிடலாம். பொறுமையாக செயல்களை கையாள்வது நல்லது. உணர்ச்சி வசப்படாமல் இருப்பது நல்லது. பாதுகாப்பின்மை உணர்வு கொள்ள வேண்டாம். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காணப்படலாம். இன்று பணியில் காணப்படக்கூடிய கடினமான சூழ்நிலைகளை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை பணப்பிரச்சனை காரணமாக துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று போதிய அளவு பணம் காணப்படாது. தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள இயலாது. இதனால் உங்களிடம் மகிழ்ச்சியின்மை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகுவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. பிரார்த்தனை மற்றும் தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றி காண்பதற்கு சாதகமான நாளாக அமைகிறது. ஆர்வத்தை பெருக்கக்கூடிய புதிய முடிவுகளை எடுக்க உகந்த நாள். பணியை பொறுத்தவரை பணியில் திருப்தி காணப்படலாம். சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று இருவருக்கும் இடையே அன்பான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். நல்லுறவு வளரும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமையில் ஸ்திரத்தன்மை காணப்படலாம். நிதி நிலைமை உங்களுக்கு திருப்திகரமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். உங்களிடம் காணப்படக்கூடிய உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் துடிப்பான நாளாக இருக்காது. எதிர்மறை விளைவுகளை தடுக்க பொறுமை மற்றும் எச்சரிக்கை அணுகுமுறை தேவைப்படுகிறது. முக்கிய முடிவுகள் எடுக்க இந்த நாள் உகந்த நாள் கிடையாது.
பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. சிறப்பாக செயலாற்றுவதை கடினமாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவை தக்க வைத்துக் கொள்ள வார்த்தைகளில் அதிக கவனம் செலுத்துங்கள். இருவருக்கும் இடையே இன்று பிணைப்பு வலுவாகும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை எதிர்பார்த்த வகையில் காணப்படாது. பண பற்றாக்குறை உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உரிய நேரத்தில் உணவை உட்கொள்வது நல்லது. செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முயற்சிகளில் வெற்றி காண முயற்சி எடுக்க வேண்டும். பணிகளை நம்பிக்கையுடன் மேற்கொள்வீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சிறப்பானதாக செயலாற்றுவதற்கு சாதகமானதாக இருக்காது. கீழ் பணிபுரிவர்களுடன் பிரச்சனை ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் சகஜமாக நடந்து கொள்ள வேண்டும். உணர்ச்சி வசப்படுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. உணர்ச்சிகரமாக இன்று இணைந்து மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்க முயற்சிக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவும் செலவும் இணைந்து காணப்படுகிறது. ஆரோக்கியத்திற்காக மேற்கொள்ள வேண்டிய செலவு குறித்த கவலை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. தோல் மற்றும் கணுக்கால்களில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பக்குவமாகவும் புத்திசாலித்தனத்துடனும் சூழ்நிலையை கையாள வேண்டும். இந்த போக்கு இன்றைய வேறுபாடுகளையும் அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலமாக நற்பலன் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் மிதமான பலன்களை கிடைக்கிறது. பணி சுமை உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை தகவல் தொடர்பில் ஏற்படக்கூடிய பிரச்சனை காரணமாக துணையுடன் வேறுபாடு காணப்படலாம். இது உறவின் நல்லிணக்கத்தையும் மகிழ்ச்சியையும் பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை பலன் தரக்கூடிய வகையில் அதிர்ஷ்டகரமானதாக இருக்காது. பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் எரிச்சல் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களை பாதிப்பை ஏற்படுத்தலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் சூழ்நிலை காணப்படலாம். அதிர்ஷ்டம் உங்களது பக்கம் இருக்கலாம். இன்று எடுக்கக்கூடிய முடிவுகளை உங்களுக்கு பயனளிக்கும் வகையில் இருக்கும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சாதகமானதாக இருக்கும். பணியை விரும்பி மேற்கொள்வீர்கள். திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். மகிழ்ச்சியாக உங்களது பணிகளை மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் துணையுடன் நல்ல புரிந்துணர்வு காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் சிறப்பானதாக இருக்கும். பங்கு வர்த்தகத்தில் ஈடுபடுவதன் மூலமாக பண வரவும் லாபமும் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியம் காணப்படுகிறது. நீங்கள் திடமாக காணப்படுவீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமான நாளாக வாய்ப்பு காணப்படுகிறது. மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். தன்னம்பிக்கையுடன் காணப்படுவீர்கள். என்றாலும் முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. பணியை பொறுத்தவரை இன்று திறமை மூலமாக கடினமான பணிகளையும் எளிதாக செய்து முடிப்பீர்கள். இன்று தன்னம்பிக்கை மூலமாக சிறப்பாக செயலாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இதனால் துணையின் நம்பிக்கைக்கு பாத்திரமாகலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவிற்கான அதிர்ஷ்டம் காணப்படுகிறது. பூர்வீக சொத்து வகையில் பணவரவு காணப்படுகிறது. கணிசமான தொகையை சேமிப்பதற்கான சாத்தியம் காணப்படுகிறது.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படுகிறது. நீங்கள் மனதளவிலும் உடலளவிலும் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப்போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.